புறவிலே ஈசு முரளிதரன் அவர்கள் சில புதிய நாங்கள் முன்பு குறிப்பிடாத செய்திகளை சொல்லியிருக்கிறார் மோசி கீரனாரை பற்றி. மற்றது முல்லையும் பூத்தியோன்றது ஒரு மிக புகழ்பெற்ற சங்கப்பாடு. அதை பாடியவரார் சாத்தனார். அந்த இதையும் கேட்டோம். இப்பொழுது உதயலதா அவர்கள் தம்முடைய பார்வையை தொடர்ந்தும் இந்த மன்னர் புலவர் உறவில் சொல்ல விரும்பினால் சொல்லலாம், அதற்கப்பாலும் எதன் சொல்லலாம்.
இந்த புற பாடல்களை பொறுத்தவரையில் புலவனுக்கு பொருள் தேவை இருந்தது. வறுமையில் வாடிய புலவனை பொறுத்தவரையில் அவனுக்கு பொருள் தேவை இருந்தது. புரவலனுடைய பக்கம் புகழ் தேவை இருந்தது. அவன் தன்னுடைய புகழை சமூகத்துக்கு வெளியிட வேண்டும் என்ற தேவை இருந்தது. இந்த சந்தர்ப்பத்தை இந்த இரண்டு பேருடைய தேவைகளும் ஒன்றிணைகின்ற பொழுது சில பாடல்கள் தோன்றியிருக்கின்றன. மன்னனுக்கு புகழ் வேண்டும், புலவனுக்கு பொருள் வேண்டும். அப்ப இரண்டும் இணைகின்ற சந்தர்ப்பத்திலே பல பாடல்கள் தோன்றியிருக்கின்றது. இதைவிட புலவன் வந்து இரண்டு வகையில சொல்லலாம். ஒன்று, உண்மையாக அந்த சமூகத்தின் நன்மை கருதி அவன் புரவலனை புகழ்றதும், அல்லது தன்னுடைய தேவை கருதி புகழ்ற மாதிரியான பாடல்களும் சில அமைந்து காணப்படுகின்றன. இவற்றை வைத்துத்தான் கைலாசபதி அவர்களுடைய ஒரு கூற்று பிரபலமாக இருந்தது. ஆளும் வர்க்கத்துக்கு அரு அனுசரணையாக பக்கம் சார்ந்து பாடப்பட்டவைதான் இந்த புறப்பாடல்கள் என்று சொல்லி கைலாசபதியினுடைய ஒரு கூற்று இருந்தது. இதே போல பேராசிரியர் வேலுப்பிள்ளை அவர்களும் சங்ககால புறப்பாடல்கள் முகஸ்துதியாக பாடப்பட்டன. புலவன் தன்னுடைய தேவை கருதி தன்னுடைய பொருளுக்காக பாடுறபடியால் அது முகஸ்துதியாக அரசர்களை புகழ்ந்து பாடுவதாக சொல்லப்பட்டது. அதனால தான் சங்ககால புறப்பாடல்கள் முகஸ்துதியாக பாடப்பட்டன என்று பேராசிரியர் வேலுப்பிள்ளை அவர்கள் சொல்கின்றார்கள். புலவன் தன்னுடைய பொருள் தேவை கருதி புரவலனை புகழ்வதற்காக அவனுடைய போர் வெறியையும், அவனுடைய போரை பற்றி பாட வேண்டும், அவனுடைய போர் வெறியை தூண்டுவதாகவும் சில பாடல்கள் காண கிடைக்கின்றன. இந்த புறத்திணையிலே புறநானூற்றிலே வருகின்ற அயலவனின் நாடு எரிகின்ற வெப்பத்தில் உன்னுடைய தலை மாலை வாடுவதாக, அயலவனுடைய அதாவது எதிரியினுடைய நாடு எரிகின்ற வெப்பத்தில் உன்னுடைய தலை மாலை வாடுவதாக என்று அரசனுக்கு அந்த போர் வெறியை தூண்டுவதாகவும் சில பாடல்கள் அமைய பெற்றிருக்கின்றன. இதைவிட புலவனுக்கு வந்து அரசனுடைய கொடை தேவை, அரசனுடைய கொடை தேவை. எனவே அந்த கொடையை வற்புறுத்துவதற்கு மறைமுகமாக அவன் கையாண்ட ஒரு ஆயுதம், மறைமுகமாக அவனால் பயன்படுத்தப்பட்ட ஒரு ஆயுதமாக இந்த நிலையாமை என்கின்ற விடயம் அங்கே கூறப்பட்டிருக்கின்றது. அவனை கொடையை தூண்ட வேண்டும், அரசனிடமிருந்து கொடையை தூண்டி தூண்ட வேண்டும். அதற்கு அவன் பயன்படுத்திய ஒரு ஆயுதமாக நிலையாமையை சொல்லப்படுகிறது. இந்த நிலையாமையை சொல்லுகின்ற பொழுது இந்த சந்திரன் வளர்வது தேய்வது ஆக காட்டுகின்ற தன்மை கூட இந்த நிலையாமைதான். அதாவது தேய்தல் உண்மையும் பெருகல் உண்மையும் மாய்தல் உண்மையும் பிறத்தல் உண்மையும் அறியாதோரையும் அறிய காட்டி திங்கள் புத்தேள் திரிதரும் உலகத்து. இந்த சந்திரனுடைய இந்த செயற்பாடு எங்களை உணர்த்துவதற்காகத்தான், தேய்வது வளர்வது என்று உணர்த்துவதற்காகத்தான், நிலையாமையை உணர்த்துவதாக ஆஹ் புறத்திலே வருகின்றது. இதைவிட இந்த நாடக மேடையில் தோன்றிய பலரும் பலவாறு நடித்த பின் தங்களுடைய வேடத்தை களைவது போல உலக வாழ்வின் நிலையற்றதாகையால் மன்னரும் படை வீரரும் எல்லோரும் கொடையை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த நிலையாமையை ஒரு ஆயுதமாக கொண்டு செயற்படுகின்றார்.
இந்த யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்பது தீதும் நன்றும் பிறர் தரவாரா, அதில் இருக்கிற தத்துவம். நீர்வழிப்படும் புனைபோல் ஆருயிர் முறை வழிப்படும் என்பது மேலோர் மாட்சியை மாட்சியின் அவர் காட்சியால் அறிந்தோம் என்று சொல்லுகிறது.
கண்டு
இது பல நாடுகளில் நீங்கள் சொன்ன மாதிரி பலர் இங்கே ஒரு ஒரு மேலாட்டு அறிஞர் வந்தார். அவருடைய பேர் எடுத்த உடனே அந்த செம்மொழி மாநாட்டு காலத்தில் அவர் அந்த பாட்டுத்தான் சங்க பாடல்களில் மிகவும் தன்னை கவர்ந்ததாக சொல்லியிருந்தார். ஜார்ஜல் ஹார்ட் இருக்க வேணும் இன்னும் ஒரு பாட்டை சொல்லலாம். அதை நான் இது அடுத்த சுற்றுக்கு வைத்துக் கொள்கிறேன். இப்பொழுது இந்த கலந்துரையாடலிலே வேல்நந்தகுமார் அவர்கள் தம்முடைய கருத்தை முன்வைக்கிறார்.
சங்ககால புறத்திணையியல் என்பது உண்மையிலே வீரத்தை மட்டுமல்லாமல் அதை தாண்டி பல்வேறு வகையான விடயங்களையும் சொல்லுகின்ற பாடல்களை கொண்டதாக அல்லது ஒரு வகமை சார்ந்ததாக நாங்கள் சிந்திக்கும் போது, குறிப்பாக வீரம், போர் வீரம், அதாவது மன்னனை மையப்படுத்திய போர் வீரம், ஆட்சி சிறப்பு போன்றவை சொல்லப்படுகிற அதேவேளை அந்த சமுதாயத்துக்கு தேவையான பல்வேறுபட்ட அறநீதி கருத்துக்களையும் இந்த புறத்திணை சார்ந்த பாடல்கள் சொல்லியிருக்கின்றன. ஏற்கனவே இங்கு உரையாற்றியவர்களும் பல விஷயங்களை எடுத்து காட்டியிருக்கிறார்கள். அந்த வகையிலே குறிப்பாக நிலையாமை பற்றிய கருத்துக்கள், கடவுளர் பற்றிய கருத்துக்கள் கூட சங்க புறத்திணை இலக்கியங்களிலே விரவி காணப்படுவதை நாங்கள் பார்க்கலாம். எடுத்துக்காட்டாக, தேய்தல் உண்மையும் பெருக தேய்தல் உண்மையும் பெருகல் உண்மையும் மாய்தல் உண்மையும் பிறத்தல் உண்மையும் அறியாதோரையும் அறியக் காட்டி திங்கள் புத்தேள் திரிதரும் உலகத்து என்று வருகிற பாடலுக்குள்ளாலே இந்த உலகத்தினுடைய நிலையாமை பற்றிய சிந்தனைகளை எடுத்து காட்டுகின்ற தன்மைகளை நாங்கள் பார்க்கிறோம். அதே போலவே இன்னா வைகல் வரா முன்னே செய்நீ முன்னிய வினையே முன்னீர் வசைப்பதம் முழுதுடன் துறந்தே. எனவே இந்த வாழ்க்கை நிலையற்றது. இன்னா வைகல் வரா முன்னே, இந்த வைகல் என்ற சொல்லை வைத்து கொண்டுதான் பிற்பட நாலடியாரிலே வைகலும் வைகல் வரக்கண்டும் என்று ஒரே சொல்லை வைத்து வருகிற ஒரு பாடல் இருக்கிறது. அது அந்த கருத்து படத்தான் இங்கேயும் இந்த வாழ்க்கை என்பது குறுகியது. அந்த குறுகிய காலத்துக்குள்ளே நாங்கள் செய்ய வேண்டிய நல்ல விடயங்களை செய்துவிட வேண்டும் என்ற சிந்தனைகள் கூட இந்த புறத்திணை சார்ந்த இலக்கியங்களிலே முன்வைக்கப்பட்டிருப்பதை காணலாம். அதே போல கடவுளர் குறித்த பல சிந்தனைகள், ஏற்கனவே சொன்னதைப் போல திருமால் குறித்த சிந்தனைகள், முருகனை பற்றிய சிந்தனைகள், சிவனை குறிக்கிற பல விஷயங்கள் கூட சங்க புறத்திணை இலக்கியங்களுக்குள்ளே இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். குறிப்பாக பாம்பு படப்புடைக்கும் பல்லரி கொடும் சிறை புள்ளணி நீள்கொடி செல்வன் என்று சொல்லி இந்த பாம்பு படம் புடைக்கும் பல்லரி கொடும் சிறை புள்ளணி நீள்கொடி செல்வன் என்று திருமாலை குறித்த குறிப்பும், உமையமர்ந்து விளங்கும் இமயா முக்கண்ணன் மூவையில் முறுக்கிய முரண்மிகு செல்வன் என்று சிவனையும் சொல்லுவதை பார்க்கின்ற அதே வேளை இந்த புறத்திணை இலக்கியங்கள் நீல மணிமிடற்றொருவன் ஆலமர் செல்வன் அணங்குடை முருகன் கோட்டம் போன்ற சொற்றொடர்களுக்குள்ளாலேயெல்லாம் சிவனை குறிக்கிற பல சொற்கள், அதாவது அந்த அணங்குடை முருகன் கோட்டம் என்பதிலே முருகனை குறிக்கிற விடயங்கள் என்று திருமால், சிவன், முருகன் பற்றிய கடவுளர் குறித்த பல்வேறுபட்ட சிந்தனைகள் கூட இந்த புறத்திணை இலக்கியங்களுக்குள்ளே இருந்திருக்கிற சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே இவை நிலையாமை குறித்தும் கடவுளர் குறித்தும் புறத்திணை இலக்கியங்கள் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களாக இருக்கிற இருக்கின்றன. புலவர் புரவலர் உறவு என்பது குறித்ததாக இந்த உரையாடல் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே புலவருக்கும் புரவலருக்கும் இடையிலான இந்த உறவு என்பது ஒரு பக்கம் சார்ந்து பாடலாக சில வேளைகளிலே போரை ஆதரித்து பாடிய போர்கள் நடப்பதற்கு புலவர்கள்தான் தூண்டுகோலாக இருந்திருக்கிறார்கள் என்ற ஒரு விமர்சனம் இன்றும் கூட புறநானூற்று பாடல்கள் அல்லது சங்க புறத்திணை இலக்கியங்களுக்குள்ளே முன்வைக்கப்படுகிறது. தமிழருடைய போர் இலக்கியங்களினுடைய நீண்ட வரலாற்றில் கூட காலந்தோறும் இத்தகைய பாடல்கள் போரை ஆதரித்து பாடியிருக்கின்றன என்ற ஒரு விமர்சனம், அது போருக்கு அங்கால் இருக்கிற அழிவுகளை பற்றி அவை கவனத்தில் கொள்ளாமல் ஒரு தனி மனித வழிபாடு சார்ந்த நிலையிலே தனி மனித பிம்பங்களை உருவாக்குகின்ற வகையில் அவை பாடப்பட்டிருக்கின்றன என்ற ஒரு செய்தி இருந்தாலும் கூட பல இடங்களிலே நண்பர் முரளிதரன் சார் அவர்கள் சொன்னதைப் போல இந்த புலவர்கள் தடுக்க வேண்டிய இடங்களிலே அந்த நேரங்களிலே அந்த விடயங்களையும் செய்திருக்கிறார்கள். இங்கே ரெண்டு பேரும் போரிட்டாலும் தோற்கப் போவதும் அதே இனம்தான் என்று சொல்லுகிற ஒரு ஒரு பாடல் நினைக்கிற ஒரு கருத்தொன்று புறத்திணை இலக்கியங்களுக்குள்ளே இருக்கிறது. எனவே தமிழரும் தமிழரும் அடிபட்டு சாகின்ற அந்த நிலையை கூட கண்டித்த வரலாறுகள். குறிப்பாக ஒரு வரி இருக்கிறது, பகடு புறந்தருணர் பாரம் ஓம்பி குடிபுறந்தருணை ஆயின் நின் அடிபுறம் தருகுணர் அடங்காதோரே. அப்ப அடங்காதவரையும் அடக்குகிற வழி என்ன என்பதை புலவன் இந்த இடத்திலே ஒரு அரசனுக்கு அறிவுரையாக சொல்லுகின்ற தன்மைகள் பல இடங்களிலே சங்க இலக்கியங்களிலே இருக்கிறது. ஔவையாருக்கும் அதியமானுக்குமான உறவு என்பது சங்க புறத்திணை மரபிலே பலவாறு இருந்திருக்கிறது. ஒரு உயர்தர வகுப்பிலே கூட இருக்கிறது. ஒரு நாட் செலலும் இரு நாட் செலலும் பல நாள் பயின்று பலரோடு சென்றாலும் கூட அவன் முதல் வழங்கிய அதே கொடையை எந்த ஒரு மாறுபாடு இல்லாமலும் தொடர்ந்தும் வழங்கி கொண்டிருப்பான் என்று சொல்லுகிற அதியமானுடைய கொடை சிறப்பை அந்த பாடல் சொல்கிறது. இறங்கி பாடல் என்பது கூட புறத்திணை மரபினுடைய ஒரு ஒரு விடயம்தான். இளையோர் சூடார் வளையோர் கொய்யார் என்ற பாடலுக்குள்ளே ஒரு புலவர் புரவலர் உறவு என்பதற்கு அப்பால் ஒரு இறந்துவிட்ட ஒரு மன்னனுடைய அந்த நிலை, அந்த சாத்த மன்னன் இறந்து விட்டான் என்று சொல்லுகிற போது வல்வேற் சாத்தன் இறந்த பின்றை முல்லையும் பூத்தியோ ஒல்லையூர் நாட்டே என்று அந்த பூத்தலினால் பயனில்லை என்று சொல்லுகிற இயற்கை கூட அதை கண்டு இறங்குகிற இறங்கி பாடுதல் என்ற ஒரு புறத்திணை மரபினுடைய வெளிப்பாடாக நாங்கள் அதனை பார்க்கலாம். அவை புறத்திணை என்பது தனியே வீரத்தை பற்றி பேசிய ஒரு திணை அல்ல. அதை தாண்டியும் வீரத்துக்கு அப்பால் பல மனித விழுமியங்களை, நல்ல பண்புகளை கூட புறத்திணை இலக்கியங்களிலே புலவர்கள் ஆங்காங்கு விதைத்திருக்கிறார்கள். எனவே புறநானூறு என்பது ஒட்டுமொத்தமாக ஒரு அரசனுடைய போர் சார்ந்த விடயங்களை மட்டும் பேசிய இலக்கியம் என்பதற்கு அப்பால் சங்க தமிழர்களுடைய சமூக, பொருளாதார, அரசியல் போன்ற பல விஷயங்களை பதிவு செய்த ஒரு இலக்கியம் என்ற வகையில் கூட புறநானூற்றுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது. நான் நினைக்கிறேன் இதனுடைய அடுத்த கட்டமாக இதை நகர்த்துவதற்காக இந்த புலவர் புரவலர் உறவு என்பதற்கு அப்பால் புறத்திணையிலே மிக முக்கியமான அது அது கூட ஒரு சிறந்த விஷயம். இந்த ஆற்றுப்படை என்று சொல்லப்படுகிற ஒரு விடயம் கூட புறத்திணை மரபிலே முக்கியமான ஒன்றாக இருந்திருக்கிறது. பெற்ற பெருவளம் பெறார்க்கு பயனெதிரச் சொன்ன பக்கமும் கூத்தரும் பாணரும் விரலியரும் ஆற்றிடை காட்சி உறளத் தோன்றி பெற்ற பெருவளம் பெறார்க்கு பயனெதிரச் சொன்ன பக்கமும் என்று ஆற்றுப்படைக்கான அந்த வரைவிலக்கணம் சொல்லப்படுகிறது. அவை ஒரு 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 வள்ளலிடம் சென்று பொருள் வளம் பெற்று வருகிறவன் ஒரு வள்ளலாக ஒரு புரவலனாக இருக்கலாம். அவன் பாணனாக அந்த ஆற்றுப்படை நூல்களினுடைய பெயர்களிலேயே சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை என்று அந்த ஒரு வகையான சமூகம் இருந்திருக்கிறது. எனவே இதை சொல்லுகிற போது பேராசிரியர் சிவத்தம்பி சார் போன்றவர்கள் எப்படி சொல்றார் என்றால், செல்வம் ஒரு ஒரு கூட்டத்திடம் குவிந்திருந்தது, இன்னொரு கூட்டம் அதை இழந்து வாழுகிற ஒரு இன்பேலன்ஸ் சொசைட்டி, ஒரு சமூகத்திலே ஒரு சமநிலையற்ற பொருளாதார நிலையின் அடையாளமாகவும் நாங்கள் இந்த ஆற்றுப்படைகளை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
சம்
எனவே தொடர்ந்து நாங்கள் அது பற்றி விரிவாக பேசலாம் என்று கூறி இந்த சுற்றுவாதத்தை நான் நிறைவுக்கு கொண்டு வருகிறேன்.
நன்றி வேல்நந்தகுமார் அவர்களே. ஒரு வாறு நீங்கள் முன்பு உதயலதா தெரிவித்த ஒரு கருத்து, அது மார்க்சிய பார்வையை அனுவதித்து பேசினார். ஏனென்றால் இது போரை தூண்டி தூண்டி பரிசு வருகிறது. அது நான் சொல்லுவேன் ஓவர் சிம்பிளிஃபிகேஷன், அது ஆக மிக எளிமைப்படுத்தல். போரை தூண்டித்தான் மற்ற மற்ற பகுதியும் இருக்குது. உங்களுக்குள்ள போ போர் செய்யாத எங்கோன்னு சொல்லி சமாதானம் பேசினது இருக்குது. ரெண்டும் இருக்குது, மனுஷருக்கு மட்டும் ரெண்டு பேர் பார்வையும் இருக்குது பண்ணதை சொல்லி, அடுத்ததாக இயேசு முரளிதரன் அவர்கள் இந்த காலகட்டத்திலே, அதாவது சங்க காலத்திலே எப்படி சமூக பார்வை இந்த சங்க இலக்கியம், அதாவது புறத்திணை இலக்கியம் மூலம் மூலம் தெரிய வருகிறது என்பதை பற்றி தன்னுடைய கருத்தை முன்வைக்கிறார்.
சங்க இலக்கிய காலத்திலே அந்த சமூக பார்வை மிக அற்புதமான வகையிலே இருந்தது. அவர்கள் சொல்லுகிறார்கள், இம்மை செய்தது மறுமைக்கு மாவினும் அறவிலை வணிகன் ஆயலர்.
வணிகன் ஆயல்ல.
அதாவது நாங்கள் செய்கின்ற ஒரு நன்மை என்பது அடுத்த பிறவி மறுமைக்கானதாக இருந்தால் அது ஒரு வணிக நிலையாக மாறிவிடும். அப்ப வணிக நோக்கிலே செய்யாது எப்பொழுதுமே நன்மை செய்ய வேண்டும். இந்த உலகத்திலே வாழ்கின்ற ஒவ்வொருவரும் தனக்கான நன்மையை செய்கின்ற அந்த பண்போடு அது ஒரு இயல்பாகவே மாறிவிட வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற ஒரு உன்னத நிலையை நாங்கள் அங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது.
ஒரு புலவர் செல்கின்ற போது அவர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் நீண்ட காலமாக நாங்கள் உங்களை அறிந்திருக்கிறோம், யாண்டு பலவாக நரைகிறதா, நீங்கள் என்ன நரை இல்லாமலே இருக்கிறீர்கள், அதற்கான காரணம் என்னென்று கேட்கப்படுகிறது. அப்பொழுது அவர் சொல்லுகிறார், என் மனைவி மிகவும் நல்லவள், என் மக்கள் என்னுடைய பிள்ளைகள் மிகவும் நல்லவர்களாக இருக்கிறார்கள், என் உடன் பிறந்தார்களும் நற்குணத்தோடு இருக்கிறார்கள், என் பணியாட்கள் மிகவும் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள் சொல்லி என் மன்னன் செங்கோல் ஆட்சியிலே தவறாமல் இருக்கின்றார். இந்த பண்புதான் என்னை நரை நரை திரை மூப்பு அண்டாமல் காப்பதாக சொல்றார். ஒரு மன்னனும் அந்த ஆட்சியும் தன்னை சூழ உள்ளவர்களும் நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்ற ஒரு பண்பை உருவாக்கக்கூடிய வகையிலே அந்த பாடல் அமைந்திருக்கின்றது.
ஒரு சமூகத்தை சமூகத்தில் உள்ள ஒவ்வொரு பிரிவினரும் ஒவ்வொரு உறுப்பினரும் எப்படி இருக்க வேணும், இருந்தால் யாருக்கும் எந்த துன்பமும் இல்லை, கவலை இல்லை, நோய் நொடி இல்லை என்ற செய்தி மிக காத்திரமாக அதற்கு மூலம் வந்து.
அற்புதமாக இருக்கு. இன்னொரு பாடலிலே உண்டாலம்மா இவ்வுலகம், அதாவது தேவேந்திரனுடைய அமிர்தம் கிடைத்தால், தேவலோக அமிர்தம் கிடைத்தால் கூட தனியே உண்ண மாட்டார்கள், அவர்கள் தனித்து உண்கின்ற பண்பு அற்றவர்கள்.
ஓ
ஒரு புகழான செயல் என்றால் உயிரை கொடுத்து விடுவார்கள், ஆனால் இகழான செயல் என்றால் உலகத்தை கொடுத்தால் கூட அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இப்படியான மனிதர்களால் தான் இந்த உலகமே சுற்றி கொண்டிருக்கு. இந்த உலகத்தினுடைய அடிப்படைக்கு இப்படியான மனிதர்கள் தான் காரணம் என்று சொல்லி ஒரு அற்புதமான சமூக கட்டுமானத்தை இனங்காட்டுகின்றது. அதனால் தான் ஔவையார் சொல்றார், நாடா கொன்றோ காடா கொன்றோ அவலா கொன்றோ மிசையா கொன்றோ. இங்கே நாடா இருக்கலாம், காடா இருக்கலாம், பள்ளமா இருக்கலாம், மேடா இருக்கலாம், எப்படி இருந்தாலும் ஆண்கள் எவ்வாறு நல்லவர்களாக இருக்கிறார்களோ அந்த வழியில் தான் இந்த நிலம் அமைந்திருக்கின்றது. அவர்களை ஆளுவோரே அதை சார்ந்த ஒரு குடிநிலம் அதனுடைய தலைவனை கொண்டதாக அந்த நிலத்தினுடைய பண்பும் அமைந்திருக்கிறது என்று சொல்லி மிக அற்புதமாக அவர் தன்னுடைய விடயத்தை எடுத்து சொல்றார். இவ்வாறு அந்த காலத்தினுடைய சமூக பார்வை உன்னதமாக இருந்தது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது.
நன்றி முரளி. நீங்கள் மேற்கோளாக காட்டின கவிதை பாண்டியன் இளம்பெருவழுதி பாடினது உண்டாலம்மை உலகம். உண்மையில் ஒரு தனிப்பட்ட ரசனை அல்லது விருப்பு வெறுப்பு தண்டு நான் சொல்லுகிறதா இருந்தால், சங்க காலத்து பாடல்கள் எல்லாவற்றுள்ளும் முதல்ல இருக்கிறது இந்த உண்டாலம்மை உலகம். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கிறது, வித்வான் வேலன் பேரறிஞர் ஒரு நாள் சொன்னார், அவர்கிட்ட தான் நான் இதை முதல் கேட்டது. உண்டாலம்மை உலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவதாயினும் இனிதென தமியர் உண்டலும் இலரே. இந்திரனுடைய அமிர்தம் வந்து பொருந்திட்டுது, கையக்க இருக்கு.
அமிர்தம் என்றது அம்மிருத், சாவை தவிர்ப்பது, அதுதான் சமஸ்கிருத இதுக்கு பேர். இந்த புராண கதையில் என்னென்றால் இந்திரன் தான் அமுதத்தினுடைய பொறுப்பாளி, கஸ்டோடியன். எவ்வளவு அற்புதமான ஒரு ஒப்புமை பாருங்க. மேனாட்டு பழம்பெரும் நாகரிகமாகிய கிரேக்கரில், கிரேக்க நாகரிகத்தில் ஜூபிட்டர் அவர்கிட்ட அமிர்தம் இருக்கும். ஜோ என்றும் அவரை சொல்கிறது. ஜோ ஜூபிட்டருடைய, அங்கே ஜூபிட்டர் கையிலே அமிர்தம் இருக்குது, இங்கே இந்திரன் கையிலே அமிர்தம் இருக்குது. அது வந்து பாய்ச்சுது பொருத்தி இருக்குது என்றால், இப்போ பாருங்க, இந்த இப்போ நடந்த பேரழிவுக்குள்ள அதற்குள்ளும் சில வணிகர்கள் கருப்பு சந்தையை செய்திருக்கிறார்கள் சிலர். அதை எனக்கு ஒரு ஒரு ஒருவர் சொன்னார் மலையகத்திலிருந்து, இதை கொண்டு போய் நாங்கள் சாமான் வாங்க போக அதை எடுத்து வச்சு ஏதோ செய்து. அப்போ இந்த சூழ்நிலையை அப்போ சொல்கிறார், இந்திரர் அமிர்தம் ஏவதாயினும் இனிதென தமியர் உண்டலும் இலலே. இந்திரன் அமிர்தம் இருக்கு, சாகாமல் இருக்கலாம், நான் சாகாமல் இருப்பேன், சாகிறவன் சாகட்டும் என்று இல்லை. முனிவிலர் துஞ்சலுமிலர் பிறர் அஞ்சுவதஞ்சி புகழெனின் உயிரும் கொடுக்குவர். புகழ் கிடைக்கு கிடைக்குமென்றால் உயிரையும் கொடுப்பர். பழியெனில் உலகுடன் பெறினும் கொள்ளரர். பழி வருமெண்டா இந்த உலகத்தை ஒரு தட்டில் வச்சு கொடுத்து கிடைக்குது, நீ பழி வந்தாலும் ஏற்றுக்கொள்ளால் அவன் செய்ய மாட்டான்.